siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா நினச்ச மாதிரியே சிந்தாமணி கிட்ட இருந்து அந்த பணத்தையும் வாங்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா சொன்ன மாதிரி அந்த ஃபினான்சியர் கிட்ட போய் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. உடனே அந்த ஃபினான்சியரும் மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. பரவாயில்லம்மா மீனா, நான் கூட உன்னை தப்பாக நினச்சிட்டேன். புதுசாக டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிற நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியோன்னு நினச்சி தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பணத்தை நீ திருப்பி தராமல் என்னை ஏமாத்திருவேன்னு நினச்சேன். ஆனால் நீ சொன்ன மாதிரியே பணத்தை அவங்க கிட்டேருந்து வாங்கினது மட்டும் இல்லாமல் சொன்ன நேரத்தில் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்ட. நீ ரொம்ப நேர்மையாக தெளிவாக உழைச்சி சம்பாதிக்கிறதுனால தாம்மா உனக்குன்னு கிடைக்க வேண்டிய பணமும் உனக்கு கிடச்சிருச்சு. இனி இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நீ ஏமாந்துடாத, நீ தெளிவாக உன்னுடைய வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஃபினான்சியர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக திரும்பி வந்து அங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு உதவி செஞ்ச அந்த அக்காங்க எல்லாரையும் வர வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணத்தையும் கொடுக்குறாங்க. மீனாவுக்கு பணம் கிடைக்கலையேன்னு சந்திரா ரொம்ப மனசு வேதனைப்பட்டதால மறுபடியும் மீனா சந்திராவை போய் பார்த்து நடந்த எல்லாத்தையும் சொல்லி இங்கே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே சந்திரா சொல்கிறாங்க, பரவாயில்ல மீனா, நீ படிக்காமல் உன் தங்கச்சி தம்பியை படிக்க வச்ச, ஆனால் நீ படிச்சிருந்தா ரொம்ப பெரிய ஆளாக இருப்ப. புத்திசாலித்தனமாக இப்படி உன் பணத்தையே நீ திரும்பி வாங்கிட்டியே. இனி கண்டிப்பாக சிந்தாமணி அவமானப்பட்டதுனால உன் வழியில் அவங்க தலையிடவே மாட்டாங்க. நீ எப்பயும் போல யாருக்கும் பயப்படாமல் நீ நல்லபடியாக வேலை செய் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே இங்கே முத்துவும் ஃபோன் பண்ணுறாரு. சவாரி முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டுருக்க மீனா அப்படின்னு சொல்ல மீனா ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. உடனே முத்துவும், ஆமாம் மீனா, 2 நாள் ஃபோன் பண்ணி பேசும்போது ரொம்ப சோகமாக இருந்தியே, இப்போ என்ன சந்தோஷமாக இருக்க, பணம் கிடச்சிருச்சா என்னன்னு கேட்க, ஆமாங்க பணம் கிடச்சிருச்சு, யார் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன், நம்மக்கிட்டேயும் லாபமாக நிறைய பணம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்து ரொம்ப சந்தோஷமாக, அதானே பார்த்தேன், சாப்பிடலனாலும் நீ கவலைப்பட மாட்டேன், ஆனால் கிடைச்ச இந்த வேலைக்காக உனக்கு கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்கலன்னு தானே சோகமாக இருந்த. சரி மீனா, நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், ஆமாம் வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, அது என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அந்த சிந்தாமணியால், நானே சமாளித்து அந்த சிந்தாமணியை வசமாக மாட்டி விட்டு பணத்தை வாங்கிட்டேன் தெரியுமா. எனக்கு வேணும்னே வர வச்சு அந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் சிந்தாமணியும் சேர்ந்து திட்டம் போட்டு முன்பணமாக 25,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு மீதி பணத்தை தராமல் ஏமாற்றிட்டாங்கங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்க, சவாரி வேற ரொம்ப தூரமாக போயிருக்கீங்க, அதனால தான் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு இதை பற்றி நான் சொல்லாமல் இருந்தேன். வேற வழி இல்லாமல் மாமா தான் சொன்னாங்க, நம்மளை ஏமாத்தினவங்களை நம்ம ஏமாத்துறதுல தப்பு இல்லைன்னு. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் எப்படியாவது திட்டம் போட்டு இவங்களையும் ஏமாற்றி என் பணத்தை வாங்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி என் தங்கச்சி சீதா, ஸ்ருதின்னு இவங்க எல்லாரும் உதவி செய்ய நான் பணத்தை வாங்கிட்டேங்க. சிந்தாமணி அவமானப்பட்டு நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி எனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கவே கூடாதுன்னு அந்த ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் சிந்தாமணியும் பெருசாக திட்டம் போட்டிருந்தாங்க.
எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ அந்த சிந்தாமணிக்கு தான் எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க என்னை ஏமாத்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிய வர எல்லாரும் அங்கே சிந்தாமணியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இனி அந்த மண்டபத்தில் நம்மளுக்கு தான் டெக்கரேஷன் ஆர்டர் தரேன்னு அந்த மண்டபத்தோட ஓனரே சொல்லியிருக்காரு. இது கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கன்னு சொல்ல, மீனா நீ நேர்மையாக உன் வேலையை செஞ்ச, தெளிவான முடிவெடுத்து திட்டம் போட்டு இப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு பணத்தை திரும்பி வாங்கியிருக்க. உன் முன்னாடி அந்த சிந்தாமணியெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, இதுக்கு மேலே நீ சாதிக்க போகிற. சரி மீனா, நீ இவ்வளோ பெருசாக சாதிச்சிருக்க. நான் வீட்டுக்கு வந்த உடனே உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரலாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் சரிங்க நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. முத்துவுக்கு மீனாவை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. நாம் இல்லைனாலும் தனியாக இருந்த மீனா இவ்வளோ பெருசாக சாதிச்சு பணத்தெல்லாம் வாங்கி அதுவும் அந்த சிந்தாமணியை சும்மா விடாமல் வசமாக மாட்டி விட்டுருக்கால, அது போதும், மீனா ரொம்ப தெளிவாயிட்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த மீனாவும் அண்ணாமலை கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு தாங்க முடியல. என்ன இவ சம்பாதிக்க போக மாட்டான்னு நினச்சா ஏதோ நிறைய பணத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து என் வீட்டுக்காரர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாளே அப்படின்னு பார்க்குறாங்க விஜயா. ஆனால் உடனே இங்கே அண்ணாமலையும், எனக்கு தெரியுமா மீனா, நீ எடுத்த வேலையை நல்லபடியாக செய்வ, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பெருசாக சாதிப்பேன்னு மற்றவங்க உன் மேலே நம்பிக்கை வைக்கலனாலும் உனக்கு உன் மேலே நானும் முத்துவும் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தோம். அதே மாதிரி தான் உன்னுடைய வேலையில் நிறையவே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா எப்பயும் போல் கிச்சனில் வேலையெல்லாம் செய்கிறாங்க. வேலை செஞ்சிட்ருக்கும்போதே மீனாவுக்கு ஃபோன் வருது. அங்கே ஃபோன் பேசுகிறவங்களும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்குது, நீங்கள் செய்கிற டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் அவங்க பார்த்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு கல்யாணத்துக்கு வந்தப்போ அதே மாதிரி டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும். இந்த ஆர்டர் அந்த டெக்கரேஷன் ஆர்டரை யார் எடுத்து செஞ்சால் நாங்கள் கேட்டு உங்கள் ஃபோன் நம்பரையும் வாங்கினோம். என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே இந்த கல்யாணத்தில் நீங்கள் தான் டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணும். 3 நாள் இந்த கல்யாண ஃபங்க்ஷன் நடக்க போகுது, எல்லாத்தையும் நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு கேட்க மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லைங்க, என் திறமையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஃபோன் பண்ணி இந்த ஆர்டரை கொடுக்குறீங்க, நான் எப்படிங்க வேண்டான்னு சொல்லுவேன், கண்டிப்பாக நான் செய்வேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கே வந்து உங்களை பார்க்குறேன், எவ்வளோ செலவாகும் என்ன ஏதுன்னு நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஃபோனை வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு விஜயாத்துக்கிட்டையும் சொல்லிட்டோம், யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த மீனா என்னடானா பெரிய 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 டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு நம்மளை விட அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க போல். மீனா இப்போ பெருசாக பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நாம் வெறும் ஸ்டாஃபாக அந்த பார்லரில் வேலை பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான். முதல்லலாம் அங்கே மாதம் மாதம் விஜயாத்தைக்கு பணம் கொடுத்துட்ருந்தேன். இப்போ சம்பள பணம் எனக்கே பத்த மாட்டேங்குது. இந்த மீனா சம்பாதிக்கிற பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீனாவை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்கன்னா என்ன மருமகளாக அத்தை ஒழுங்காக நடத்த மாட்டாங்களே, என்ன வீட்டு வேலை செய்ய வச்சிருவாங்க. இந்த மீனாவை இப்படியே விடக்கூடாதே, இந்த மீனா சம்பாதிக்கிறது சரியில்லையே அப்படின்னு ரோகிணி இதெல்லாம் பார்த்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டு வேலையை முடிச்ச மீனா எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எப்பயும் போல பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க. அந்த சமயம் அங்கே வந்து ரோகிணி மீனா கிட்ட கேட்குறாங்க, ஏன் மீனா, நீங்கள் எதுக்காக வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க? முத்து தான் இப்படி பெரிய பெரிய சவாரிக்கெலாம் போகிறாரே. அது மட்டும் இல்லாமல் பூ கொடுக்கறது மட்டும் பத்தாதா? டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையும் எடுத்து செய்யணுமா என்ன? ஏன் கேட்குறேன்னா வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு வெளியிலையும் போய் வேலை செய்ய உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதான் உங்கள் மேலே உள்ள அக்கறையில் தான் மீனா கேட்குறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்குடனே மீனாவும், ரோகிணி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் படிச்சிருக்கீங்க, நான் படிக்கல தான். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறேன். இதில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியல, என் வீட்டுக்காரருக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் கூட தான் பெரிய கடையோட ஓனராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தான் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரே. அப்புறம் நீங்கள் எதுக்கு வெளியில் பார்லருக்கு போகணும் வேலை செய்கிறதுக்கு? நீங்கள் பார்லருக்கு போகலைனாலும் அங்கே இருக்க ஸ்டாஃப் தான் இங்கே பார்லர் நல்லபடியாக பார்த்துப்பாங்களே. ஆனால் தினமும் பொறுப்பாக நீங்கள் வேலைக்கு போகிறீங்கல்ல, அதை பற்றி நான் ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா? இல்லை இல்லை ரோகிணி, அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு நான் வெளியில் போய் சம்பாதிக்கிறது பிடிக்காத மாதிரியே எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏன் சொல்கிறேன்னா விஜயாத்தைக்கு தான் நான் சம்பாதிக்கிறது பிடிக்கல. ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தா உங்களுக்கும் நான் சம்பாதிக்கிறது பிடிக்கல போலயே. எப்போ பார்த்தாலும் நான் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணுமா? அதுக்காக மட்டும்தான் என்னை மருமகளாக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்களா என்ன? சொல்லப்போனால் நான் மட்டும் மருமக இல்லை ரோகிணி, நீங்களும் மருமக தான், ஸ்ருதியும் மருமக தான். நீங்களும் இங்கே வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம். ஆனால் பணக்கார மருமகன்னு எதையும் செய்யாமல் இருக்கீங்கல்ல. உங்கள் விஷயத்தில் நானும் என் வீட்டுக்காரரும் தலையிடவே கூடாதுன்னு சொல்கிற நீங்கள் என்ன எதுக்காக ரோகிணி கேள்வி கேட்குறீங்க? அப்படி கேள்வி கேட்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். என்கிட்ட இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குற வேலையை வச்சுக்காதீங்க. எனக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு மீனா பாட்டுக்கு ரொம்ப கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏற்கனவே சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு விஜயாவும் தான் வெளியில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு பெரிய திட்டம்லாம் போடுறது மீனாவுக்கு தெரிஞ்சதால இதெல்லாம் சொன்னால் பெரிய பிரச்சனையாயிருமேன்னு இந்த ரொம்ப கோவமாக இருந்த மீனா ரோகிணி இப்படி கேள்வி கேட்டோன்னே வெளுத்து வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க, என்ன இந்த மீனா இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்க, வர வர சம்பாதிக்கிற திமிரில் அத்தையை தான் எதிர்த்து பேசுகிறாங்கன்னு பார்த்தா என்கிட்டையும் இப்படி பேசுகிறாங்களே, சரியே இல்லை. விஜயாத்துக்கிட்ட சொல்லியாவது இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் சரிப்பட்டு வரும் போலையே அப்படின்னு ரோகிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்து வீட்டுக்கு வந்த உடனே மீனாவை கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. மீனா, இப்படியெல்லாம் நீ சாதிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனா. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நீ உன் கையால் தேவையான எல்லாத்தையும் சமைச்சு கொடு மீனா. என்னென்ன வேணும்னு சொல்லு, நானே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்களுக்கு பார்த்து எதையும் வாங்க தெரியாது, நான் வேணும்னா போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி மீனா, எங்கே போகணுன்னு சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் போவோம், தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் கேட்குற மாதிரி நல்லா சமைச்சு கொடுப்போம்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே ரவி அவருக்கு என்ன பிடிக்கும்னு சொல்கிறாரு. உடனே ஸ்ருதியும் எனக்கு எப்பயும் இங்கே மீனா செய்கிற பிரியாணி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் முத்துவும் பிரியாணி செய்ய தேவையான எல்லாத்தையும் வாங்குறதுக்காக வெளியில் கிளம்ப உடனே அண்ணாமலையும், ஏப்பா முத்து, நீ எதுக்குப்பா அங்கே இங்கன்னு கடையை தேடி போகணும்? அதான் இங்கே பரசோட சம்மந்தி பெரிய ஒரு கடை வச்சிருக்காரே, அது அவர் கூட நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் குழம்பு வைக்க கொடுத்து விட்டாரேப்பா, பேசாமல் அவர் கடைக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வாங்க, அவர் ரொம்ப நல்லவராம்ப்பா, பரசுக்கிட்ட கேட்டால் கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அங்கே பவானியோட மாப்பிள்ளை மாமாவோட கடைக்கே போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே இங்கே முத்துவும் ஆமாப்பா, இங்கே வந்து பவானிக்கு பார்த்து வச்சிருக்க அந்த பையனோட மாமாவை இப்போ வரைக்கும் நான் பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லைப்பா. அவர் கூட கடை வச்சிருக்காருன்னு பரசு மாமா சொன்னாங்கல்ல, நான் என்ன ஏதுன்னு கேட்டு அவங்க கடையிலேயே போய் நானும் மீனாவும் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வருது. இன்னொரு பக்கம் விஜயா சொல்கிறாங்க, என்னங்க இதெல்லாம், கொஞ்சம் வருமானம் வந்தால் போதும் இந்த மீனா முத்துவை கையில் பிடிக்க முடியாது. அப்படி என்ன பெருசாக சம்பாதிச்சிட்டாங்கன்னு இவ்வளோ சந்தோஷப்படுறாங்களோ தெரியல. என் பையன் மனோஜை பாருங்க, அந்த பெரிய கடை மூலமாக லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். இதே ரோகிணியை பாருங்க, பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா. அவள் சம்பாதிக்கிறது யாருக்குமே தெரியாது, அவ்வளோ அமைதியாக இருக்காங்க. ஆனால் அந்த மீனா முத்து மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்களோ தெரியல. சந்தோஷமாக இருக்க வேண்டிதான், அதுக்குன்னு இப்படியா? என்னதான் இருந்தாலும் என் மருமக ரோகிணி மனோஜ் மாதிரி வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு அண்ணாமலையும், மற்றவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் உனக்கு பிடிக்காதே, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கு. அவங்களுக்கு பிடிக்குது சமைச்சு கொடுக்குறாங்க, வேணும்னா சாப்பிடு, வேண்டானா நீ போய் ரெஸ்ட் எடு. அதை விட்டுட்டு மீனா முத்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நீ பொறாமப்படாத அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. இங்கே உடனே ரோகிணியும், நாங்கள் யாரும் பொறாமப்படலை, சம்பாதிக்கிறது கொஞ்சம் பணமாக இருந்தாலும் அதை சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு இப்படி வீண் செலவு செய்கிறாங்களேன்னு தான் மாமா சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மனோஜ் கூட இப்படியெல்லாம் செய்கிறதில்ல. ஆனால் இவங்க என்னவோ 2000மோ 3000மோ இப்படி கிடைக்கிற கொஞ்சம் பணத்தையும் இவங்க வந்து இந்த லாபத்தையும் சேர்த்து வைக்காம வீண் செலவு செய்கிறது தான் எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுவும் அந்த மீனா முத்து என்னவோ அவங்க மட்டும்தான் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்கல்ல, அதான் விஜயாத்தை இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதியும், இதில் என்ன தப்பு இருக்குது, மீனா முத்து சம்பாதிச்சாலும் அவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நமக்காக தானே சமைக்கிறாங்க, அதை கூட புரிஞ்சுக்காம ஏதோ பொறாமையில் பேசாதீங்க ரோகிணி. நீங்கள் 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்த மாதிரி முத்துவும் மீனாவும் ஏமாறலை, ஏமாத்தணும்னு நினச்சவங்களை வெளுத்து வாங்கி பணத்தை வாங்கியிருக்காங்க. அந்த சந்தோஷத்தை கொண்டாட தான் இப்படி நமக்காக பிரியாணி சமைச்சு தரேன்னு சொல்கிறாங்க. வேணும்னா சாப்பிடுங்க, வேண்டானா அண்ணாமலை மாமா சொன்ன மாதிரியே உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. அடுத்தவங்க சந்தோஷப்படுறதெல்லாம் பார்த்து இப்படி பொறாமையில் நீங்களும் விஜயாத்தையும் பேசுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு மீனா முத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில் போன மீனாவும் முத்துவும் அங்கே பரசுக்கு ஃபோன் பண்ணி இங்கே ப்ரௌன் மணியோட கடை எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, மாப்பிள்ளையோட மாமா கடையாப்பா, நான் சொல்கிற இடத்துக்கு போ முத்து அப்படின்னு பரசு சொல்லிடுறாரு. உடனே மீனாவும் முத்துவும் அது மலேசியா மாமாவோட கடைன்னு தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டே அந்த கடைக்கு போகிறாங்க. மீனா முத்து வராங்கன்னு தெரியாமல் மலேசியா மாமாவும் அங்கேருந்த ஆளுங்களுக்கெல்லாம் அவங்க கேட்குற பொருளை கொடுத்துட்ருக்காரு. அந்த சமயம் அங்கே முத்து, ஆமாம் இந்த கடை எங்கே இருக்குன்னு பக்கத்தில் கேட்டு சீக்கிரமாக போகணும் அப்படின்னு பார்த்து போயிட்டே இருக்க அந்த கடையில் ப்ரௌன் மணி நிற்கிறத முத்து பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே மீனாவும், என்னங்க யாரை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்க, மீனா அங்கே பாரு, அவரை பார்த்தா நம்ம ரோகிணியோட மலேசியா மாமா மாதிரி இல்லை அப்படின்னு கேட்க, என்ன பேசுறீங்க நீங்கள், ரோகிணியோட மலேசியா மாமா இங்கே எப்படிங்க வருவார் அப்படின்னு சொல்லி மீனா கேட்க, எனக்கு மட்டும்தான் அவரை பார்த்தா அப்படி தெரியுதா? நீயும் பார்த்து சொல்லேன், ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, நீங்கள் பெரிய சவாரிக்கு போயிட்டு வந்தீங்களா, ஒழுங்காக ரெஸ்ட் எடுக்கல, அதனால தான் யாரை பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தோணுது போல். நீங்கள் வாங்க, கடையில் போய் என்ன ஏதுன்னு கேட்டு தேவையான பொருளை வாங்கிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போவோம். வீட்டில் எல்லாரும் பசியாக இருப்பாங்க, சீக்கிரமாக சமைச்சு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டே அந்த கடைக்குள்ளே போகிறாங்க. மீனா முத்து வரது தெரியாமல் சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்த பிரவுன் மணி கிட்ட போயிட்டு முத்துவும் மீனாவும் நிற்கிறாங்க. மீனா பிரவுன் மணியை பார்த்த உடனே இங்கே ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இது, நீங்கள் சொல்கிறது சரிதான், இங்கே இந்த கடைக்கு தானே வர சொன்னாங்க, இங்கே என்னங்க ரோகிணியோட மலேசியா மாமா இந்த கடையில் நிற்கிறாரு, அதுவும் வேலை பார்க்குற மாதிரி நிற்கிறாரு, இது இவரோட கடையா அப்படின்னு சொல்லி மீனா கேட்க உடனே முத்துவும் பதில் பேசாமல் பிரவுன் மணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. மீனா முத்து வரது தெரியாமல் இங்கே பிரவுன் மணி இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே, வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னு திரு திருன்னு முழிக்கிறாரு. பரசு மாமா சொன்ன கடை இதான், ஆனால் எதுக்கு இவர் இங்கே இருக்காருன்னு தெரியல அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே பிரவுன்மணியை பார்த்து கேட்குறாரு. ஆமாம், நீங்கள் அந்த பார்லர் அம்மாவோட மலேசியா மாமா தானே, இங்கே என்ன செய்கிறீங்க, இது உங்கள் கடையா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்த பிரவுன்மணியும், முத்து தம்பி என்ன நீ பார்த்துட்டியா, நான் தானே கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க உடனே மீனாவும், அப்போ நீங்கள் சொன்னது உண்மைதாங்க, இவர் அந்த மலேசியா மாமாவே தான், இவர் அப்போ நம்மளை ஏமாத்திருக்காரா, இவர் என்னங்க இந்த கடையோட ஓனரா, எதுக்கு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு மீனாவும் கேட்க, என்னம்மா மீனா கடைக்கு வந்து ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்படி கேள்வி கேட்குறீங்க, உங்ககிட்ட வசமாக மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு தெரியும், என்னைக்கா இருந்தாலும் யாரோ ஒருத்தர் என்னை கண்டுபிடிப்பீங்க, இப்படி வந்து கேள்வி கேட்பீங்கன்னு. நான் தாம்மா அந்த மலேசியா மாமா, ரோகிணியோட மாமா நான் தான். ஆனால் அப்படி பொய் சொல்ல சொன்னது ரோகிணி பாப்பா தான், என்னை தப்பாக நினைக்காதீங்க. இந்த கடை நான் 25 வருஷமாக நடத்திட்டுருக்கேன். ஆனால் ரோகிணி பாப்பாவுக்கு உதவி செய்ய தான் நான் மலேசியாவிலேருந்து வந்த மாமா மாதிரி உங்கள் எல்லார்கிட்டையும் அவங்க சொன்ன பொய்யெல்லாம் சொல்லி நம்ப வச்சேன். இப்படி நான் மாட்டிக்கிட்டதுனால உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. என்னை வந்து தப்பாக நினைக்காதீங்க, நான் மலேசியா பக்கம் போனதும் இல்லை, ரோகிணியோட உண்மையான மலேசியா மாமா நான் இல்லை. ஏன் சொல்லப்போனால் அந்த ரோகிணி பாப்பா கூட மலேசியாவுக்கெலாம் போனதில்லை, அவங்க உங்கள் குடும்பத்தையே ஏமாத்திட்டுருக்குறாங்க. நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதாம்மா மீனா. இந்த கடை தான் எனக்கு வந்து இப்போதைக்கு வருமானத்தை தந்துட்டுருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேற என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அதனால் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க, இங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், அப்போ நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியணுமே, இங்கே பரசு மாமா தான் எங்களை அனுப்புனாங்க அப்படின்னு சொல்ல, என்னது சம்மந்தியா அவங்கள அனுப்புனாங்க அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாரு. ஆமாம், அப்போ அந்த பையனோட மாமா நீங்கள் தானா அப்படின்னு சொல்லும்போது, நான் தான்ப்பா இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு எல்லா பொறுப்பையும் நான் தான் வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்ருக்கேன். ஏன் அந்த பரசு சம்மந்தியோட பொண்ணு பவானிக்கு தேவையான பொருளெல்லாம் நான் தான்ப்பா வாங்கி கொடுத்தேன். என்னுடைய தங்கச்சி பையனும் அந்த பவானியும் சந்தோஷமாக வாழணும்னு வீட்டுக்கு தேவையான பொருள்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். என்னை பற்றி நீ பரசு கிட்டேயோ இல்லை வந்து மற்றவங்க கிட்டேயோ சொன்னால் இந்த கல்யாணம் நின்றும் தம்பி, நான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு இங்கே வந்து பிரவுன் மணி கண் கலங்கிக்கிட்டே அந்த ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் தெளிவாக சொல்கிறாரு. இங்கே உடனே பிரவுன் மணி சொல்கிறாரு, அந்த ரோஹிணி பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டு வித்யாவும் என்னை வந்து பார்த்து பணம் கொடுத்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவங்க சொன்ன பொய்யெல்லாம் உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி நம்ப வைக்க சொன்னாங்க. நானும் அப்படியே செஞ்சேன். அது மட்டும் இல்லை, நான் அந்த பெருசாக மலேசியாவுக்கு போனதும் இல்லை. ரோகிணி பாப்பாவுக்கும் அப்பான்னு யாரும் மலேசியாவில் இல்லை, பெருசாக யாரும் பிஸ்னஸ் செய்யவும் இல்லை. நீங்கள் கேட்குற பணத்தையும் அவங்களால இப்போ வரைக்கும் தர முடியாது. உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல மருமகளாக, பணக்கார மருமகளாக இருந்தால் தான் உங்கள் அம்மா அவங்கள நல்லபடியாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, மதிப்பும் மரியாதையும் கிடைக்குன்றதுக்காக இப்போ வரைக்கும் அப்படியே போய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க அந்த ரோகிணி பாப்பா. என்னைக்கா இருந்தாலும் முத்துவோ மீனாவோ இதை பற்றி கேட்டால் கண்டிப்பாக உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு எவ்வளவோ ரோகிணி பாப்பா கிட்ட சொன்னேன். இப்போ கூட அவங்க அப்பா இல்லை, மலேசியாவில் பெரிய பிரச்சனை அப்படின்னு பொய் சொல்ல சொல்லி வர வச்சதே அந்த ரோகிணி பாப்பா தான். இதுக்கு மேலே வேறு எதுவும் எனக்கு தெரியாதுப்பா. நான் செஞ்சதுக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வேணால் மன்னிப்பு கேட்குறேன். இப்போ இங்கேருந்து கிளம்புங்களேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ப்ரௌன் மணி சொல்ல, உடனே முத்துவும், பாத்தியா மீனா, அந்த பார்லலம்மா ஏதோ பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னு சொன்னல, அவங்க பணக்காரங்களே இல்லை, ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு பொய் சொல்லி எங்கள் அம்மாவையும் மனோஜையும் ஏமாத்திட்டு இருக்காங்க, என் குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்காங்க. அதுக்கு துணையாக வேற இவர் இருந்திருக்காரு, மலேசியா மாமா மாதிரி நம்மளை ஏமாற்ற வேற வந்திருக்காரு. அந்த பார்லலம்மா தான் அப்படி சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படியா ஒரு குடும்பத்தை ஏமாத்துவீங்க அப்படின்னு முத்து கேள்வி கேட்க, அதுக்கு பிரவுன்மணியும், என்னப்பா செய்ய தம்பி, அந்த ரோகிணி பாப்பாவை நம்பி பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் செஞ்ச தப்பால தானப்பா இப்போ நீ கேள்வி கேட்க நான் அவமானப்பட்டு நிற்கிறேன், இன்னும் நீ என்னை அவமானப்படுத்திடாத அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. அதுக்குடனே மீனாவும், இல்லை நாங்கள் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல, இருந்தாலும் ரோகிணி இப்படி செஞ்சதெல்லாம் தப்பு தானே, நீங்கள் இந்த உண்மையை எங்ககிட்டயாவது சொல்லியிருக்கலாமே, எப்பப்போ ரோகிணி கூப்பிட்றாங்களோ அந்த சமயம்லாம் அங்கே வந்து பொய் சொல்லி ஏமாத்த எங்கள் அத்தை ரோகிணியை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக மனோஜும் ரோகிணி இங்கே வந்து மனோஜும் ரோகிணி கூட வாழ மாட்டார், விஜயா அத்தையும் ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்குடனே இங்கே பிரவுன்மணி சொல்கிறாரு, என்னதான் அந்த ரோகிணி பாப்பா எனக்கு எந்த ஒரு பெருசாக சொந்தமும் இல்லை, எனக்கு அவங்கள தெரியாதுனாலும் ரோகிணி பாப்பா வந்து ரொம்ப நல்லவங்க தான், ஏதோ அவங்க வாழ்க்கைக்காக இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க கூப்பிட்டப்பெல்லாம் வந்து பொய் சொன்னேன். நீங்கள் இந்த பிரச்சனை தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க அந்த வீட்டில் மருமகளாகவே இருக்க முடியாதுன்றதுக்காக தான் இந்த உண்மையை நானே மறைச்சேன். நீங்கள் யாரும் என்னை பாத்திரக்கூடாதுன்னு நான் ரொம்ப நாள் கடைக்கு கூட வராமல் இருந்தேன். ஆனால் என்ன செய்ய, எனக்குன்னு குடும்பம் இருக்குது, என் குடும்பத்தையும் பார்க்கணும், என் தங்கச்சி குடும்பத்துக்கும் நான் உதவி செய்யணும், அதுக்காக தான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இப்படி இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டேன். என்ன விட்டுருங்கப்பா, நான் உண்மையை சொல்லிட்டேன். இனியும் இதால் பிரச்சனை வந்தால் என் தங்கச்சி பையனோட கல்யாணம் நின்றும். முத்து முதல்ல இங்கேருந்து கிளம்புப்பா அப்படின்னு சொல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவும் மீனாவும் அங்கேருந்து உடனே கிளம்புறாங்க. முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. இந்த ஆளும் இப்படி சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டானே, இந்த ரோகிணியும் இப்படி வந்து உண்மையெல்லாம் மறைச்சி அந்த மனோஜையும் அம்மாவையும் ரொம்பலாம் ஏமாத்திட்டு இருக்காங்க, என்ன செய்ய அப்படின்ற கோவத்தில் முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பி வராங்க.
வீட்டுக்கு வந்த மீனா முத்து இதை எப்படி வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்கிறது? அது மட்டும் இல்லாமல் இது தெரியாமல் இங்கே விஜயாத்த ரோகிணியை இவ்வளோ சந்தோஷமாக நல்லபடியாக நம்புகிறாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவங்க மட்டும்தான் ரொம்ப நல்ல மருமகனை புகழ்ந்து பேசுகிறாங்களே. ஆனால் ரோகிணிக்கு சரியான பதில் கொடுத்தே ஆகணும். வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு ரொம்ப தான் நடிக்கிறாங்க. இதையும் நம்புறதுக்குன்னு விஜயாத்த வேற இருக்காங்கல்ல, அந்த திமிரில் தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஏங்க, நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிராதா? கொஞ்சம் பொறுமையாக இருந்து முதல்ல அண்ணாமலை மாமா கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருக்கும் சொல்லி புரிய வைப்போம். விஜயாத்தையால் இதெல்லாம் தாங்கிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்ல, சரி மீனா, இன்னைக்கு உன்னால் நான் சந்தோஷமாக இருக்கேன். ஏன் தெரியுமா? நீ கஷ்டப்பட்டு உழைச்சி உன் பணம் திரும்பி வந்திருக்கு. அதனால் இன்றைக்கி நான் பொறுமையாக இருக்கேன், என்றைக்கும் அப்படி இருக்க மாட்டேன். நீ முதல்ல போய் அந்த ஸ்ருதி கேட்ட மாதிரியும் என் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியும் நீ சமையல் எல்லாத்தையும் செய். மற்றபடி அந்த பார்லர்லமா தேவையில்லாமல் பேசினா நானும் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு முத்துவும் இப்போதைக்கு இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு ஒத்துக்கிறாரு. மீனா ரோகிணி செஞ்சதெல்லாம் நினச்சிக்கிட்டே அங்கே கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த ரோகிணியும் மனோஜும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க மீனா, சீக்கிரமாக சமைக்க மாட்டீங்களா? எவ்வளோ நேரம் தான் உங்களுக்காக காத்துட்ருக்கிறது? உங்களை யாருங்க இப்படியெல்லாம் சமைக்க சொன்னது? ஏதோ முடிஞ்சதை முன்னாடியே சமைச்சு வச்சா நாங்கள் சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்க போயிருப்போம். நாங்கள் என்ன உங்களை மாதிரியாங்க? இன்றைக்கி கொஞ்சம் பணம் வரும், நாளைக்கு பணமே வராது. அப்படிப்பட்டவங்களா நாங்கள்? நாங்கள் எப்பயுமே நல்லா பணம் பார்க்குறவங்க, நிறையா படிச்சிருக்கோம், எங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை பார்த்துட்ருக்கோம். நீங்களாம் அப்படி இல்லை. அதனால தான் பணத்தோட அருமை தெரியாமல் இப்படி வீண் செலவு செஞ்சிட்ருக்கீங்க. உங்களால் முடியலன்னா சொல்லுங்கள், நாங்கள் வெளியிலேருந்து சாப்பாடை வர வச்சு சாப்பிட்டுக்கிறோம். அதுக்குன்னு இவ்வளோ நேரமாக சமைச்சிட்டு இருந்தா நாங்கள் எப்படிங்க சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு பேசுகிறாங்க ரோகிணி. அதுக்குடனே மனோஜும், அவங்க என்ன நம்மளை மாதிரியா அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ கிடைக்கிற பணத்தை வச்சு ரொம்ப திமிராக பேசிகிட்டு இருக்காங்க, சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா, நாளையிலேருந்து எனக்கும் ரோகிணிக்கும் என்ன பிடிக்குமோ அதெல்லாம் கேட்டு சமைச்சு கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் என்னவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டு இருக்காதீங்க. வெளியில் போய் நீங்கள்லாம் வேலை பார்க்கலன்னு யார் வந்து கஷ்டப்பட்டா? நீங்கள் வீட்டு வேலையை மட்டும் பார்த்தா போதும் மீனா, சீக்கிரமாக சமைச்சு கொடுக்குற வழியை பாருங்கன்னு மனோஜ் சொன்ன உடனே மீனா ரொம்ப கோவமாக அங்கே வெளியில் வந்து ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க, ரோகிணி, என்னை கேள்வி கேட்காதன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் செய்கிற வேலையை பற்றி தப்பாக பேசினேன் அப்புறம் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது. நீ நடித்த வரைக்கும் போதும். நீ நடித்ததை நம்ப விஜயாத்த இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு இப்படி பேசு, பொறுமையாக கேட்டுட்ருப்பாங்க. உன்னை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்த வெளுத்து வாங்கிடுவேன். மனோஜ், உங்களுக்கும் அப்படிதான். இப்போதைக்கு ரோகிணியோட வீட்டுக்காரன்ற மரியாதையில் சமைச்சு தரேன், வேணும்னா சாப்பிடுங்க, இல்லையா வெளியிலேருந்து சாப்பாடை வர வச்சு சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடு. அதை விட்டுட்டு இதை சமைச்சு கொடு அதை சமைச்சு கொடுன்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருந்த அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு மனோஜை பார்த்து மீனா முறைச்சிக்கிட்டே பேச மனோஜ் அங்கேருந்து பயந்துக்கிட்டு போயிடுறாரு. உடனே ரோகிணியும், என்ன மீனா இப்படிலாம் பேசுகிறீங்க, அதுவும் மனோஜ் கிட்ட இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, ஏன் மனோஜ் என்ன பெரிய ஆளா, இப்படி பேசக்கூடாதா என்ன?
உன் மாமாவே எங்கே வேலை பார்க்குறாருன்னு தெரியும். அதான் உன் மலேசியா மாமா பெரிய கடையோட ஓனராக இருக்காரு. அவரை பற்றி இப்போ விஜயாத்துக்கிட்ட சொன்னேன்னு வையேன், உனக்கு இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. போனால் போதுன்னு உண்மை தெரிஞ்சு நானும் என் வீட்டுக்காரரும் பொறுமையாக இருந்தால் என்ன வேணாலும் பேசுவியா நீ? உன் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து போயிரு. அப்புறம் நீ மலேசியாவிலேருந்து வரல, சொன்னது எல்லாமே போய் தான். பெரிய பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, மலேசியா மாமான்னு கூப்பிட்டு வந்த இது யாருன்னு எல்லா உண்மையவும் தெளிவாக ஆதாரத்தோடு சொல்ல வேண்டியதாக போயிடும். போறியா இல்லையா? என்ன கேள்வி கேட்கலாம் உனக்கு தகுதியே இல்லை. இதில் உனக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு உன்கிட்ட கேட்டு வர சமைச்சு கொடுக்கணுமா? கொடுக்கறத சாப்பிட்டுட்டு அமைதியாக போ. இந்த உண்மை என் வீட்டுக்காரருக்கும் தெரியும். சீக்கிரமாகவே எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன். நான் வெளியில் வேலைக்கு போகிறது பிடிக்கலன்னு நீ அத்தைக்கிட்ட என்னை பற்றி என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறேன்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதையாக இங்கேருந்து போயிரு. இன்னொரு தடவை என்னை எதிர்த்து பேசி இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்தி பேசணும்னு நினச்ச பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு திட்டின உடனே ரோகிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வசமாக மாட்டிக்கிட்டேன். ப்ரௌன் மணியை பார்த்துட்டாங்க போல. உண்மை மீனாவுக்கும் முத்துவுக்கும் தெரிஞ்சிருச்சு. சீக்கிரமாகவே விஜயாத்துக்கிட்ட சொல்லிடுவாங்களே, அதனால தான் மீனா இவ்வளோ கோவமாக என்கிட்ட பேசுகிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு பதட்டமாக அங்கேருந்து போக, இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று கவனிச்சிட்டு இருந்த விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த மீனா இவ்வளோ திமிரா பேசுகிறா, ரோகிணியவே வெளுத்து வாங்குறாளே, மீனா கிட்ட போய் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது போல. எவ்வளோ கோவம் வருது இந்த மீனாவுக்கு. இதில் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு நான் வேற இந்த மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கும் மீனா சம்பாதிக்கவே கூடாதுன்றதுக்காகவும் பெருசாக திட்டம் போட்டதை தான் இந்த மீனாவுக்கும் தெரியும். ஒரு நாள் என்னையும் ரோகிணியவும் இந்த மீனா சும்மா விட மாட்டா போலையே அப்படின்னு மீனா ரோகிணி கிட்ட பேசின பேச்சால பயந்து போய் நிற்கிறாங்க விஜயா. திமிரா பேசுகிற ரோகிணியை பற்றின உண்மையை முத்துவும் மீனாவும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் ரோகிணியை பற்றி சொல்லி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.